அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ MK Real Estate இல் பார்ப்பது வந்து பார்த்திங்கன்னா 5 ஏக்கர் 40 சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. தார் ரோட்டிலிருந்து நமக்கு 30 அடி கொண்ட தனி பாதை மேல் 5 ஏக்கர் 40 சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. 100% வாஸ்து முறையில் அமைஞ்சிருக்குதுங்க. 4 பக்கம் டைமண்ட் ஃபென்சிங் போட்டு கம்பி வேலி போட்டு நீட்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பியூர் செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான பூமிங்க. பூமி பார்த்து பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த உள்ள பூமிங்க. பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குதுங்க. ஊரடி பூமியாக போச்சுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒருத்தான பூமிங்க. ஒரு ஏக்கரின் விலை 17 லட்சம் சொல்கிறாங்க. வாங்க காட்டை விசிட் பண்ணுங்கள். எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. ஃப்யூச்சரில் வந்து நல்லா ரேட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் தாங்க இருக்குது. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் செல்லும் ஹைவேக்கு மிகவும் அருகாமையில் இருக்குதுங்க. பக்கத்தில் ஊரெல்லாம் இருக்குதுங்க. பக்கத்தில் விவசாயம் எல்லாமே செய்கின்றாங்க. நல்ல பியூர் செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒருத்தான பூமின்னு கூட சொல்லலாங்க. ஒரு ஏக்கரின் விலை 17 லட்சம் சொல்கிறாங்க. வாங்க விசிட் பண்ணுங்கள். நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். MK Real Estate ஐ ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.